வணக்கம். இது வந்து நான் பூங்கார் அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். எல்லாருக்கும் சிகப்பரிசியில் இட்லி பண்ணுறதை பற்றி நிறைய டவுட்ஸ் இருக்குது. அது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். எந்தெந்த சிகப்பரிசிக்கு எந்தெந்த அளவு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இப்போது இந்த அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா பூங்கார் அரிசி நான் எடுத்திருக்கேன். நேற்று நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். என்னோடய அளவுன்னு பார்த்திங்கன்னா இதுதான் என்னோடய ரெகுலர் அளக்கிற அந்த படி. ஸோ இது வந்து ஆழாக்கு. இதில் வந்து நான் ஒரு 2 டம்ளர், இந்த இதுக்கு 2 டம்ளர் நான் ஊற வச்சுருக்கேன். காலையில் ஒரு 3/4 மணி நேரம் இந்த உளுந்தும் ஒரு ஸ்பூன், அதாவது இந்த உழக்குக்கு ஒரு அரை உழக்கு உளுந்து போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இது இப்போ நம்ம எப்படி அரைச்சிட்டு செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ஊற வச்ச உளுந்தை வந்து பெரிய ஜாரில் போடணும். பெரிய ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா பொங்க பொங்க அரைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஏர் பபிள்ஸ் நிறையா வந்திருக்கும் பாருங்கள். இந்த ஏர் பபிள்ஸ் தான் நம்ம எந்த அளவுக்கு நம்ம உளுந்தை வந்து நல்லா பதமாக நம்ம அரைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு இட்லி வரும். அரிசி கூட செகண்டரி தான். இப்போ இந்த அளவுக்கு நம்ம போட்டிருக்கிற அளவை விட ஒரு மடங்கு ஜாஸ்தியாக நம்மளுக்கு உளுந்து பொங்கி வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கு சரியான இட்லிக்கான ரேஷியோ. இப்போ மாவு அரைச்சிட்டேன் பாருங்கள். அரைக்கும் போதே நம்மளுக்கு இட்லி மாவுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நீங்கள் 2 பேட்சாக அரைச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் நம்மளோட கன்சிஸ்டன்சி. சிகப்பரிசி பூங்கார் அரிசியோட அரைச்ச அந்த கன்சிஸ்டன்சி. இதை வந்து நம்ம இந்த மாவோட சேர்த்து நம்ம கலந்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுத்தையும் உளுந்த மாவு அரிசி மாவு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கலந்து வைக்கிறேன். இதுதான் நம்மளுக்கு நம்ம கலக்கும் போது இருக்கக்கூடிய கன்சிஸ்டன்சி. இது புளிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இதோட பதம் மாறும். ஒரு 8 மணி நேரம் கழித்து நம்ம இட்லி ஊற்றலாம். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. வாங்க மாவு பார்க்கலாம். எல்லா சகப்பரிசியாக இருந்தாலும் உங்களுக்கு அளவு வந்து நான் சொன்னது தான். 2 டம்ளர் புழுங்கல் அரிசி, சிகப்பு புழுங்கல் அரிசி எதாக இருந்தாலும் 2 டம்ளர், அரை கப்பு உளுந்து. எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதே டம்ளரில் உளுந்து. அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இட்லி ஊற்றலாம். இட்லி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு இதே அளவு தான் எல்லா இப்போ நான் சொன்ன ரேஷியோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி உங்களுக்கும் இதே சாஃப்ட்னஸோடு உங்களுக்கு வரும். நீங்கள் இந்த மாதிரி மண்பானையில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நான் சொன்ன ரேஷியோவுக்கு உங்களுக்கு 2 வேளை வரும். ஒரு வேளை இட்லி, அடுத்த நாள் தோசை, அவ்வளோதான். உங்களுக்கு அதிகமாக மாவும் புளிக்காது. பாரம்பரிய அரிசி எல்லாமே இதே மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி சேவ் பண்ணி செய்யும் பொழுது அதோட முழு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.